நம்ம எல்லாருக்குமே icecream ரொம்ப பிடிக்கும்ல. அதுவும் real fruit popsicle, candy popsicle, flavour ஸ்கூப்ஸ்லாம் just twenty ருபீஸ்க்கு தேர்ட்டி ருபீஸ் கொடுத்தா எப்படி இருக்கும்? வெறும் டுவெண்ட்டி ருபீஸ்ல இருந்து மேக்ஸிமம் ஒன் டென் குள்ளேயே பிரைஸ் ரேஞ்ச் வச்சு அதை ஒர்த்தா கொடுக்கறதாலயோ என்னமோ தெரியல, கூட்டம் ஹெவியா இருக்கும். So, இந்த மாதிரி யூனிக்கா கொடுக்குறவங்க தான் நம்ம கே கே நகர்ல இருக்க பெப்பினோ. இங்க ரியல் ஃப்ரூட்லயே மேக் பண்ற avocado stick, lotus Biscoff, jack fruit just thirty ருபீஸ்க்கும் and candy ஃபிளேவர்ல கொடுக்குற grape mango, green apple and watermelon just twenty ருபீஸ்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் ட்ரை பண்ணும்போது நம்ம ஸ்கூல் மெமரிஸ் நாஸ்டாலஜிக்கா ஞாபகப்படுத்துது. இங்க ஒரு பாப்சிக்கல் வாங்கினா இன்னொரு பாப்சிக்கல் உங்களால ட்ரை பண்ணாம போகவே முடியாது, அவ்வளவு ஒர்த்தா இருக்கும். அண்ட் இவங்க கிட்ட இது மட்டும் இல்லாம ஜஸ்ட் பிப்டி ருபீஸ்க்கே செம்ம குவாலிட்டி அண்ட் டேஸ்ட்ல கொடுக்குற பிளாக் கரண்ட் அண்ட் மேங்கோ ஸ்கூப்பும், ஜஸ்ட் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு ஓனா ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற ஸ்டிக் வேஃபல், மும்பை ஃபேமஸ் மொஹபாத் கா சர்பத் அண்ட் ஸ்ட்ராபெரி ட்ரெஸ்லீச்சஸ்லாம் கூட கிடைக்கும். சாப்பிட்டு பாத்தீங்கன்னா நீங்க பிளாஸ்ட். சோ இந்த ஒரு ஸ்பாட் பட்ஜெட்லயும் சரி, டேஸ்ட் அண்ட் குவாலிட்டிலயும் சரி ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு. ஜொமேட்டோலயும் உங்க டெலிவரி கொடுக்கறதால கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. நம்ம பேஜை மட்டும் ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க.